எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதாவது ஒரு கோயில், சரிங்களா? ஒரு கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு நல்லா ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்கு. நல்ல கும்பல் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்ல அது வந்து அரசு கட்டுப்பாட்டுக்கு போயிருது, சரிங்களா? இப்ப என்ன ஆகுதுன்னா, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அவங்க இஷ்டத்துக்கு நிர்வாகம் பண்ணலாம். இப்ப அரசு பக்கம் போனோடனே எல்லாத்துக்கும் கணக்கு சொல்லணும், வரவு செலவெல்லாம் பார்க்கணும், கலந்து பேசி முடிவெடுக்கணும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. அப்ப ஒரு அதிகாரி வராரு. அதிகாரி என்ன பண்றாருன்னா, கணக்கெல்லாம் பார்க்கறாரு. சும்மா இருக்கிற சாமிக்கு ரூபாய் 200 தினசரி சாப்பாடு. அதாவது சும்மா இருக்கிற சாமிக்கு தினசரி சாப்பாட்டுக்கு 200 ரூபா. இந்த வந்தவுடனே இந்த ஆளுக்கு என்னன்னா, என்னடா இது சும்மா உட்காந்துருக்கிறான், அவனுக்கு போய் காசா அப்படின்னு இவருக்கு கொஞ்சம் கோபம். உடனே என்ன பண்றாருன்னா, அவர் என்ன, அவருக்கு எதுக்கு 200 ரூபா டெய்லி போடுறீங்க சாப்பாட்டுக்கு அப்படின்னோடனே, இந்த மாதிரி அவரு சாமியாருங்க, அவர் நம்ம இங்கே தான் இருக்காரு, கோயிலே தான் இருப்பார், கோயிலே படுத்துக்குவார், சும்மாவே இருப்பாருங்க அப்படின்னோடனே அவருக்கா சரியான கோபம். சும்மா இருக்கிறவனுக்கெல்லாம் சோறா அப்படின்னு, அதுவும் கோயில் கணக்குலேருந்து சோறு கொடுக்கணுமான்னு அந்த அளவுக்கு பயங்கர கோபம். உடனே அவருக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுது. இவர் சத்தம் போட மற்றவங்க வந்து அவர் பெரிய ஆள், அவரெல்லாம் தியானம் பண்ணுவார், அவர் அருள் கொடுத்தா அது யாருக்காவது வந்து அருள் கொடுக்குறாரு, வாக்கு கொடுக்குறாருன்னா அது பலிக்கும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க. இவருக்கு அது ஏத்துக்கிற மனநிலையில இல்லை. சும்மா உட்காந்துருக்கானா இவனை போய் பெரிய இதுன்னு சொல்றான்னு சொல்லிட்டு கோவத்துல அதெல்லாம் முடியாது, இனிமே அந்த பைசா தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனவொடனே இவருக்கு ஒரு சின்ன சிந்தனை, ஒருவேளை சும்மா இருக்கிறதுன்னா அவ்வளோ பெரிய கஷ்டமா, சரி நம்ம சும்மா இருந்து பார்ப்போம் அப்படின்ட்டு, ஓகே இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் சும்மா உட்காரணும், அரை மணி நேரம் தான் சரின்ட்டு போறாரு. குளிக்கிற நல்லா ப்ரஷ் பண்றாரு, குளிச்சுட்டு எல்லாம் ஈவினிங்கு நைட்டெல்லாம் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு நேராக பெட்ரூம் போயிட்டு அப்படியே உட்காராரு. அவரை மாதிரியே உட்காராப்புல அப்படியே முத்திரையை வச்சுட்டு அப்படி உட்காந்தா அவருக்கு என்ன வருது, இன்னைக்கு சாப்பாடு காரமாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு நல்லபடியாக செஞ்சுருக்கலாம், மோர் புளிச்சு போச்சு, கொஞ்சம் மோரை நல்லா வச்சுருந்துருக்கலாம், இவன் என்னதான் இவ இப்படி பண்றா அப்படின்னு இவருக்கு உடனே கண்ணை முழிக்கிறார். என்னடா இது, ஏன்னா என்னென்னமோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பி கண்ணை மூடுறாரு. இந்த பையன் சரியா படிக்க மாட்டேங்கிறான், இவனெல்லாம் ஒழுங்கா படிப்பானா என்னன்னு தெரியல, இவெல்லாம் படிச்சு என்னத்தை விளங்க போறான் அப்படியே அந்த மாதிரி ஒரு திரும்பி என்ன பண்றாரு, திரும்பியும் கண்ணை முழிக்க திரும்பியும் முயற்சி பண்றாரு. பிள்ளை நம்ம சொல்றவனை தான் கல்யாணம் பண்ணுமா, இல்லை எவனையாவது இழுத்து ஓடிடுமா, என்னடா இது, அந்த பிள்ளை வந்து பிள்ளைய நிறைய பேர்த்திட்ட பேசுது, நல்ல சவகாசம், நம்ம பசங்களோட சவகாசம் அதிகமாக இருக்குது, என்னடா நம்மளால ஒரு நிமிஷம் கண்ணை மூட முடியலன்னு திரும்பி ரொம்ப சிரமப்படுறாரு. அந்த அரை மணி நேரம் டைமை ஒரு கால் மணி நேரமாக குறைக்கிறார். அப்போதான் பார்த்தீங்கன்னா ரிமோட்டு டிவி ரிமோட்டை போகிறான், டிவி சத்தம் வருது, இன்னொருத்தன் எதையாவது ஃபோன் எடுத்து பேசுகிறான், இதுன்னு இவரால் வந்து டிஸ்டர்பன்ஸ் அதிகமாகிட்டே இருக்கு. சரிங்களா? அடுத்து அவர் என்ன பண்றாரு, இனிமேல் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு உட்காந்தா அப்போதான் ஃபோன் வருது. அப்பா அப்படின்ட்டு ஃபோனை எடுத்து பார்த்தோன்னே பேசிட்டு ஃபோனை வைக்கலாங்கும்போது இந்த என்ன அது என்னமோ இன்ஸ்டாகிராமில் என்னமோ வந்திருக்குது நோட்டிஃபிகேஷன், அதை பார்க்க ஆரம்பிக்கிறார். அப்புறம் அப்படியே டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க, அதெல்லாம் பார்க்குறாரு. அடடா நல்லா டான்ஸ் ஆடுறாங்க. ஒரு மணி நேரமாக அந்த இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்புறமா தான் அவருக்கு தோணுது, ஐயோ நம்ம வந்து இந்த மாதிரி தியானம் பண்ண நினைச்சோமே முடியலையே அப்படின்னு. அதுக்கு அடுத்து அவர் என்ன பண்றாரு, திரும்பி முயற்சி பண்றாரு, கடைசி வரைக்கும் முடியல. அப்புறமா தான் அவருக்கு ஒரு விஷயம் தெரியுது, இது சாதாரண விஷயம் இல்லை. வடிவேலு கூட சொல்லுவாப்ல, சும்மா இருக்கிறது ஒரு காமெடிக்காக சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சினிமாவில் பார்த்தேன், சும்மா இருக்கிறது உனக்கு ஏன்னா அவ்வளோ ஈஸியாடா சும்மா இருடா பார்ப்போனா இருக்க முடியாது. சரிங்களா? சும்மா இருக்கிறதுனா சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியா அப்படியே வேலைக்கு வேலை செய்யாம இருக்கிறது வேற, சும்மா இருக்கிறதுங்கிறது வேற. வேலை செய்யாம அப்படியே ஜாலியா இருக்கிறது அது மேட்ரு கிடையாது. இன்னைக்கு எல்லாம் நிறைய பேர் அப்படி இருக்காங்க. சும்மா இருக்கிறதுனா அது விஷயமே வேற, அதை நான் அப்புறம் சொல்றேன். சரிங்களா? இப்ப என்ன ஆகுதுன்னா, நேரா அந்த சாமியார்கிட்ட போறார். ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் தான் நேற்று வந்து உங்களுக்கு சாப்பாடு வந்து 200 ரூபாய் கணக்கெலாம் இனிமேல் எழுத முடியாதுன்னு சொல்லி சத்தம் போட்டேன். என்னால் ஒரு 10 நிமிஷம் கூட அந்த மாதிரி இருக்க முடியல, உங்களால எப்படி தொடர்ச்சியா 24 மணி நேரம் அதே மாதிரி இருக்கீங்களே, எப்படி உங்களால முடியுது அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்ப இவர் கேட்கும் போதும் அப்படியே தியான நிலையிலேயே இருக்கார். அப்படியே என்னடா இது அப்படின்னு அப்புறமா பொறுமையா கண்ணை திறந்து பேசுறாரு. சொல்லுப்பா என்ன, இந்த மாதிரி நான் இருந்தேன், நான் எப்படியா தியானம் இருக்குன்னு பாக்குறேன், ஒரு 10 நிமிஷம் கூட இருக்க முடியல, மனசுல எதையாவது தோணிக்கிட்டே இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு அவரு புலம்புறாரு. அப்ப அவர் சொல்றாரு, முதல்ல மனசோட வாழு. மனசோட வாழுனா நீ பேசுறது மட்டும்தான் உனக்கு கேட்கணும், சுத்தி இருக்கிற எதுவுமே உனக்கு கேட்கக்கூடாது, உன் மனது நீ இவ்வளவுதான் இருக்கணும் அப்படி. அப்புறம் அவர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்றாரு. இப்ப அடுத்தவன் பேசுற எதுவுமே காதுல கேட்கல, அது காது உள்ள போகாத அளவுக்கு அவர் பண்ணிட்டார் தொடர் பயிற்சியின் மூலமா. சரிங்களா? அவர் வந்து அவருடைய எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும், வேற எந்த ஒரு சிந்தனையும் வெளியில இருந்து அவன் பேசுறான் இவன் பேசுறான் போன் வருது அதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்படியே நாளாக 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 அதுல ஒரு பயிற்சி நல்லா கிடைச்சிருச்சு அவருக்கு. இப்ப இன்னும் அடுத்த பிரச்சனை என்னன்னா, இவர் எண்ணங்கள் இருக்கு பாருங்க, இவர் மனசு அது பாத்தீங்கன்னா எதையாவது தோணுது. அப்பதான் நம்ம கண்ணை முன்னா எங்கேயாவது போய் ஒரு சினிமா சீன் வரும், இல்லைன்னா வேற ஏதாவது ஆட்களோட பேசுனது என்னவா, இப்படி ஏதோ ஒண்ணு. ஆனா இவரோட எண்ணங்கள் மட்டும்தான் இப்ப கேக்குது. முன்ன இருந்தது இப்ப பெட்டர். இப்ப அடுத்து அவர் என்ன பண்றாருன்னா, அவர் சொல்றாரு, இந்த மனசையும் நிப்பாட்டிடணும், மனம் சொல்றதும் கேட்கக்கூடாது நமக்கு. அதுல நம்ம பேச, அதாவது நிலை, அதாவது எந்த ஒரு சத்தமும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு எண்ணமும் இருக்கக்கூடாது, எதுவுமே இல்லாம இருக்கணும் அப்படின்னோடனே அவருக்கு ஒண்ணுமே புரியல. எப்படா திரும்பி அவரு பயிற்சி கொடுக்குறாரு. அப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் நிசப்தமாயிருது, எதுவுமே இல்லை, எந்த ஒண்ணும். அந்த ஒரு தியானத்துல உட்கார்ந்தாருன்னா, அதாவது உன்னையவே உனக்கு தெரியக்கூடாது, அவ்வளவுதான். எது நல்லது கெட்டது எல்லாம் நியூட்ரலா இருக்கும், அப்படியே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். இது மாதிரி தொடர்ச்சியா அவரும் பயிற்சி எடுக்க எடுக்க அடுத்து வருது. சரிங்களா? இவ்வளவுதான் தியானம். எந்த ஒன்றும் நமக்குள்ள இருக்கக்கூடாது, எந்த ஒன்றும் நமக்கு வந்து நம்மளை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது, மொத்தத்துல வரவே கூடாது. நீ அப்படின்னா எதுவும் இல்லாத ஒன்று, அவ்வளவுதான், எதுவுமே இல்லை. சரிங்களா? அப்படியாப்பட்ட ஒரு தன்மைக்கு நம்ம போகணும், அவ்வளவுதான் தியானம். அதாவது அடுத்தவன் நல்லா இருக்கணும், இவன் சரியில்லாம போயிடணும், எதுவுமே கிடையாது. நியூட்ரல், ஒண்ணுமே கிடையாது. அப்படியே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். எந்த ஒரு எண்ணங்களையும் மனசுக்குள்ள போகக்கூடாது, அந்த தலைக்கு போகக்கூடாது, எதை பத்தியும் நினைக்கக்கூடாது, அப்படியே இருக்கணும். அப்படி ஒரு அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு இருந்துட்டீங்கன்னா நிச்சயமா சொல்ல முடியும், நீங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியாளனா வரத்துக்கான வாய்ப்பு பெரிய அளவுல இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரு அந்த சாமியாருக்கு வந்து தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு, இவரை குருவா எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பல வெற்றிகளை அவர் ஈட்டுறாரு. அதாவது இந்த வேலை மட்டும் இல்லை, அவர் எதுல போனாலும் வெற்றி தான். ஏன்னு கேட்டீங்கன்னா வெற்றி தோல்வி ரெண்டும் ஒன்னாவே தெரியும் அவருக்கு. வெற்றி வந்தா அது ஐயோ சூப்பர் அப்படின்னு சொல்லவும் மாட்டாரு, தோல்வி வந்துருச்சுன்னா ஐயோன்னு சொல்லவும் மாட்டார். அந்த தோல்வியில அவருக்கு மட்டும் தனியா தெரியும். மற்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐயோ இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு, அவருக்கு மட்டும் சொல்லுவாரு, ஒண்ணும் இல்லை, இது இப்படி பண்ணா ஜெயிச்சிடலாம், இந்த இதுல இந்த தப்பு இருக்கு, எல்லாம் அவர் சொல்லுவார். சரிங்களா? ஒருத்தன் அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு தியானம் பண்றானாவே அவனை நீங்க கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அவன் மிகப்பெரிய வெற்றியாளனா சாதனையாளனா அவன் மாறுவான், நிச்சயமா மாறுவான். சரிங்களா? அவனை அவனாவே ஈஸியா கண்ட்ரோல் பண்ணிக்குவான். இப்போ பாருங்க, ஒரு சிலர் அப்படியே ட்ரிகர் ஆவாங்க பாருங்க, இவனை கத்துவாங்க, எதுவுமே அங்க இருக்காது. அப்படியேப்பா சரிப்பா, எதுனாலும் ஓகேப்பா, பெரிய புகழ் வருது, சரி, அவ்வளோ. எதுனாலும் ஒரு அந்த அது நான் தான் அப்படிங்கிற அந்த ஈகோ இருக்காது. எந்த அந்த அந்த ஒரு நிலைக்கு போயிட்டாங்கன்னா அது யோகி யோகி யோக நிலை, யோகி நிலைன்னு வச்சுங்களேன். சரிங்களா? அங்க அப்படி போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து மரணத்தையும் ஒன்றா தான் பார்ப்பான், பிறப்பையும் ஒன்றா தான் பார்ப்பான், நஷ்டத்தையும் அதான் தான் ஒரே அளவுல தான் விற்பான். சரிங்களா? லாபத்தையும் அப்படிதான் விற்பான், எது சொன்னாலும் அப்படிதான் இருப்பான். அப்படியா சரி அப்படின்ட்டு போயிடுவான். அந்த நிலைக்கு ஒருத்தன் போயிட்டான்னா அவன் ஒண்ணுமே உங்களால பண்ண முடியாது. சரிங்களா? அப்ப நம்ம அந்த ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வேற எதுவுமே இல்லைன்னா கூட ஒன்றும் இல்லைங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு ஒரு 10 நிமிஷம் உட்காருவோமே, சரிங்களா? நிச்சயமா நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமா மாறி வெற்றியை தொற்றுவீங்க. சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.